அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் Atdhma seeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இது திருமண பொருத்த திறவுகோல். திருமண பொருத்தத்தினுடைய திறவுகோல் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பலவிதமான பலன்கள், அதில் மனைவியாக வருவதற்கு நவக்கிரகங்களிலே எந்த கிரகத்தினுடைய ஆசி இவருக்கு பலமாக இருக்கிறதோ அந்த கிரகம் வந்தால் மட்டும்தான் இவருக்கு மனைவியாக நிலைக்க முடியும். இது திருமண பொருத்த விதிகளிலேயே மிகவும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அப்படி என்றால் ஜோதிடத்திலே இரண்டு பிரிவுகள் உண்டு. ஒன்று, பொருளாதாரத்தை சார்ந்த கேள்விகளும் அதற்கு தகுந்த யோகங்களும் பலன்களும். அதற்கு அடுத்ததாக உயிர்காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய மனைவி, மக்கள் என்று சொல்லக்கூடிய உறவு சம்பந்தமான காரக அமைப்புகள். இந்த இரண்டு நிலைகளையும் தனியாக பிரித்தெடுக்க முடியாமல், பிரித்தெடுக்க தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைந்திருக்கிறது, மறந்து போயிருக்கிறோம். இந்த விதிகளை இறைவனுடைய பெரும் கருணையினால் மூல நூல் ஆசிரியர்களுடைய அனுமதியோடு அவர்கள் நமக்கு கொடுத்துள்ள மூல விதிகளின் அடிப்படையிலேயே அவர்கள் நமக்கு காட்டிய மூல விதிகளில் இருக்கக்கூடிய ஷட்பல கணிதங்கள் மற்றும் அவர்கள் கூறக்கூடிய மற்ற ஜோதிட விதிகள் எல்லாவற்றையும் புறக்கணிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு நாடி ஜோதிட விதிகள் கூறுகின்ற விதிகளையும் கேபி ஜோதிடம் கூறுகின்ற விதிகளையும் இன்னும் மற்ற மற்ற ஜோதிடர்கள் கூறக்கூடிய ஜோதிட விதிகளையும் இதனுள் உள்வாங்கி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட மாபெரும் ரகசிய பொக்கிஷமாகும் இது. இந்த ரகசிய பொக்கிஷத்தை யார் ஒருவர் தவறவிடாமல் கற்று தேர்ந்து பொருத்தம் பார்க்கிறார்களோ அவர்கள் புண்ணியவான்கள்.
அப்பா ஜோதிட சூத்திரத்தை நீங்கள் தெளிவாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் தெரிந்து கொள்ள விரும்பினால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் தொடர்பில் வரலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இன்னொரு வகுப்பும், இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை இன்னொரு மேல்நிலை வகுப்பும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்தம் பார்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ரகசிய விதி. இதை கொண்டு பலன் பார்த்தால் கணவன் மனைவி பிரியாமல் இருப்பதற்கும், குழந்தை பாக்கியம் கிடைத்து வம்சம் தழைப்பதற்கும் பேருதவியாக இறைவனால் வழங்கப்பட்ட அற்புதமான விதிதான் இந்த அப்பா ஜோதிட சூத்திரம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இரவு பதினாறு நிமிஷம் பிறந்தவர். சித்திரை மூணாம் பாதம், ஆண் ஜாதகம். இப்போ நாற்பத்தி ஆறு வயசு முடிய போகுது. இந்த ஜாதகருக்கு ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் செய்து இரண்டு மனைவியும் நிலைக்கவில்லை என்ற நிலையில் இவருக்கு மூன்றாவது திருமணம் நடக்குமா? மூன்றாவது திருமணம் எப்போது நடக்கும்? மனைவியாக யார் வந்தால் நிலைப்பார் என்ற கேள்வியோடு நமது வகுப்பிலே படிக்கக்கூடிய மாணவர்களால் கொடுக்கப்பட்டுள்ள ஜாதகமாகும். மாணவர்களுடைய நலன் கருதியும் பொதுமக்களுடைய நலன் கருதியும் இந்த ஜாதகத்தை நாம் மிகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் பலன் பார்க்க தொடங்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை நாம் கவனிக்கலாமா கவனிக்க கூடாதா என்ற விதி. பொதுவாக ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு பூஸ்ட் மாதிரி நல்ல பலன்களை ஒரு ஜாதகருக்கு சொன்னால் அவர்கள் மனம் மகிழ்வாக இருக்கும் என்று தெரியும். அதே சமயத்திலே அவருடைய ஜாதகத்திலே எதிர்மறையாக செயல்படக்கூடிய கிரகத்தை நாம் கண்டறிந்து அவற்றை நாம் புறக்கணித்து அல்லது அவற்றை தவிர்த்து யாரால் வரம் வழங்கப்படுகிறது, யாரால் சாபம் நீக்கப்படுகிறது, யார் வந்தால் மனைவியாகவோ கணவனாகவோ நிலைக்க முடியும் என்ற விதியை நீங்கள் உண்மையாகவே தெரிந்து கொள்ள விரும்பினால் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அதற்கான நேர் வழியை உங்களுக்கு இறைவனுடைய பெருங்கருணையினால் இப்போது அந்த கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த பூட்டு இப்பொழுது திறக்கிறது. திருமண பொருத்த திறவுகோல் என்ற அந்த பூட்டை எத்தனை பூட்டுக்கள் இதில் இருக்கிறது, அந்த பூட்டுக்களிலே எந்த பூட்டை திறந்தால் மனைவி நிலைப்பாள் என்பதை இப்பொழுது நாம் சுருக்கமாக பார்க்கலாம்.
ஜன்ம நட்சத்திர அதிபதி இவர் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஜன்ம நட்சத்திர அதிபதி செவ்வாயாக இருக்கிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம் என்பது அப்பா ஜோதிட சூத்திரத்திலே முதல் விதியாக நாம் பார்க்கிறோம். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, சூரியன் எங்கே இருக்காரு, செவ்வாய் அங்கே இருக்கார். இப்போ செவ்வாய்க்கு ஏழாம் இடத்திலே சூரியன் இருப்பதால் அந்த செவ்வாய் அதிவக்ர கதியில் இருக்கிறார் என்ற நிலை. மேலும் அந்த செவ்வாய் அமர்ந்த வீடு கடகராசி. எனவே செவ்வாய் நீச்சம் பெற்று அவர் வக்ரகதியில் இருக்கிறார். எனவே அந்த செவ்வாயானவர் எப்படிப்பட்ட பலன்களை பெறுவார் அல்லது மற்றவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தருவார்? பெறுவதும் அவரே, தருவதும் அவரே என்ற நிலை இருக்கும் பொழுது அந்த செவ்வாயானவர் எந்த மாதிரியான பலன்களை மற்றவருக்கு தருகிறார் அல்லது பெறுகிறார் என்று பார்க்கும் பொழுது, செவ்வாய் சனியினுடைய நட்சத்திர சனி பகவானுடைய பூசம் நட்சத்திரத்திலே அமர்ந்தார். சனி பகவானுக்கு ஆறிலே சூரியன் இருக்கிறார். எனவே சனி பகவானும் அதிவக்ர கதியில் இருக்கிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி சனி பகவான் அதிவக்ர கதியில் இருப்பதால் ஏழாம் பாவத்திலே நின்ற, அதாவது ஏழாம் பாவ இரண்டாம் பாவாதிபதியும் ஏழாம் பாவ அதிபதியுமான செவ்வாய் அவர் நீச்சமடைந்து விட்டார். இதுவே களத்திர தோஷத்திற்கான மூல காரணம் என்றாலும் கூட அந்த களத்திர தோஷம் இவருக்கு யாரால் ஏற்படுகிறது என்றால், இந்த செவ்வாய் சனி பகவானின் நட்சத்திரத்திலே வந்து சனி பகவான் அதிவக்ர கதியில் இருப்பதால் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவரை இவர் திருமணம் செய்து கொண்டால் நிச்சயமாக அவர் இவருடன் கடைசியிடை வாழ்க்கை நடத்த மாட்டார் என்ற விதியை இதில் இருக்கிறது. அதற்கடுத்ததாக ராகு பகவான் சந்திரன் சாரம் ஏறினார். சந்திரன் வக்ரம் மற்றும் நீச்சம் பெற்ற செவ்வாயின் சாரம் ஏறினார். எனவே திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவர் திருமணம் செய்தாலும் ஜீவன் இருக்கிறது, சரீரம் நீச்சமாகி முதல் மனைவியோ இரண்டாவது மனைவியோ ராகுவாக வந்தாலும் முதலில் அவர் நீச்ச பலனை கொடுத்து பிறகு உச்ச பலனை தருவார். எனவே ராகு வந்தாலும் மனைவியாக நிலைக்க மாட்டார், சந்திரன் வந்தாலும் மனைவியாக நிலைக்க மாட்டார். அதற்கடுத்ததாக சுக்கிரனை பார்க்கலாம். சுக்கிரனோ சூரியனுடன் ஒரே நட்சத்திரத்தில் பாருங்க, சுக்கிரன் சந்திரன் மூணாம் பாதம், சூரியன் சந்திரன் மூணாம் பாதம். எனவே ஒரே நட்சத்திரத்திலே ஒரே பாதத்திலே சுக்கிரன், அதாவது களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சூரியனுடன் ஒரே பாதம் கூடியிருப்பதால் சுக்கிரன் தன் பலத்தை முழுமையாக இழந்துவிட்டார். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே அறுபத்தி நான்கு விதிகள். அந்த அறுபத்தி நான்கு விதிகளிலே இந்த விதி ஒன்று, இந்த விதி ஒன்று. அதற்கடுத்ததாக சுக்கிரன் சூரியனில் அஸ்தங்கம் அடைந்து விட்டால் அஸ்தங்க கிரகம் தனித்து செயல்படாது என்ற விதி. அதற்கு மேலே அந்த சுக்கிரனை சூரியன் தான் இயக்குவார் என்ற நிலை வரும் பொழுது அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் செவ்வாய் சாரம் ஏறினார்.
எனவே உத்திரம் உத்திராடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்தாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டார். அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் மனைவியாக வந்தாலும் நிலைக்க மாட்டார். அதற்கு அடுத்ததாக கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் சனிச்சாரம் வக்ரம் பெற்ற சனிச்சாரத்திலே ஏறி இருப்பதால் கேது பகவானுடைய நட்சத்திரத்திலே அஸ்வனி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மனைவியாக வந்தாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டார். அடுத்ததாக குரு பகவான் இருக்கிறார். பகவான் செவ்வாய் சாரத்தில் ஏறினார். செவ்வாய் ஏற்கனவே நீச்சம் பெற்று வக்ரகதியில் இருப்பதால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மனைவியாக வந்தாலும் அவரும் மனைவியாக நிலைக்க மாட்டார் என்ற விதிகளை கடந்து புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திற்கு ஐந்து பனிரெண்டு கூடிய புதன் லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திலே நின்றார். அந்த மூன்றாம் பாவத்திலே நின்ற புதன் சூரியன் சாரம் ஏறினார். ஆத்மா ஜீவா என்று சொல்லக்கூடிய புதன் தான் இங்கே ஆத்மாவாக செயல்படுகிறார். அவர் சூரியன் சாரத்திலே ஏறினார். அந்த சூரிய பகவான் சந்திரன் சாரத்திலே ஏறினார். எனவே புதனுக்கு ஜீவாவும் சரீராவும் இருக்கிறது. எனவே ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவரால் மட்டும்தான் இவருக்கு வாழ்க்கை துணையாக வர முடியும். மற்றவர்கள் எவராலும் வர முடியாது என்ற நிலை இருக்கிறது. அப்படியானால் புதனின் நட்சத்திரத்தில் பிறந்தவரை யார் வேண்டுமானால் எந்த அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை அப்படியே பொருத்தம் சேர்த்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அந்த விதி இல்லை. பூட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. அதில் வரக்கூடியவராக மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடியவராக புதன் இருக்கிறார். நல்ல மனைவியாக வந்து வாழ்க்கைப்படுவதற்கு தயாரான நிலையிலே புத பகவான் இருக்கிறார். அந்த புத பகவானை மனைவியாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான விதியானது இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அப்படியானால் அந்த பெண்ணின் ஜாதகத்திலே அந்த புத பகவான் என்று சொல்லக்கூடியவர் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் நல்ல நிலையில் ஆத்மா ஜீவா சரீராவை பெற்றிருப்பாரேயானால் இவர்களை திருமணம் செய்து வைத்தால் பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாவதோடு வம்சம் தழைப்பதற்கு புத்திரபாக்கியமும் உண்டாகும். இதுபோல அப்பாஜோதிட சூத்திரமானது எந்த விதமான தோஷங்களால் பிண பிணிக்கப்பட்டிருந்தாலும் சாபங்களால் அவை நிரம்பி இருந்தாலும் கூட அதிலே ஏதேனும் ஒரு கதவு திறந்திருக்கும். அந்த கதவு எந்த சாவியை போட்டால் திறக்குமோ அந்த சாவியை போட்டு திறந்து அந்த கதவை திறந்தால் மகாலட்சுமியாக மனைவி வந்து சேர்வாள். நீங்களும் என்னோடு சேர்ந்து பயணியுங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.